Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் ராகு கேது பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி 4ஆம் தேதி இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் 11ஆம் இடத்துக்கு போறார். ஏற்கனவே துளாராசியில இது வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் நேற்று சித்திரை 31ஆம் தேதியோட உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்தார். ஆக சனி பகவான் இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தவர் கோச்சாரத்துல 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். ஆக சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பார்வை, இவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரம், அது மட்டும் இல்ல மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மெயினா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க, அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு வர்றார். இதையெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு அல்லது பாதகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றோம். இது வரைக்கும் துலாம் ராசிக்கு 8ல குரு இருந்தார். இனிமேல் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பார்க்க ஆரம்பிச்சார். இனிமேல் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க கும்பிடுற தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே விலகி இருந்த நிலைகள் மாறி, பட் குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு பாருங்க. குரு 8ஆம் இடத்துல இருந்து விலகிட்டாரு, சனியோடைய பார்வை இப்ப அவருக்கு உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. ஆக 8ஆம் இடம் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் கூட குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு இருப்பது இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம். இதனால என்ன நன்மை? எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போறதுக்கு அதுக்கும் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் பரவாயில்லாம இருக்கும். உங்க கையில பணம், தனம் இருக்கு. பட் அதற்கு தகுந்த செலவுகளும் இந்த மாதம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் அங்க வந்துருவாரு. சனி வேற 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இப்படி இருந்தாலே நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானங்கள் பேச்சின் மூலமாக யாரெல்லாம் சம்பாதிக்கிறீங்களோ இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்பாராத செலவினங்கள் எதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு. இந்த மாதத்துல மெயினா உங்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்துல இறையெல்லாம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலங்கள்ல நீங்க யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். நீங்க ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. தேடுதல் என்பது பெரிய லெவல்ல நீங்க வச்சுக்கணும். இந்த மாதம் முழுவதுமே ராசி பலன் பார்க்கறதுக்கு காரணமே கிரகங்களுடைய தன்மையை தெரிஞ்சு நன்மையா தீமையா அப்படிங்கிறதா பாக்குறீங்க. அப்படி பார்க்கறது இந்த காலங்களில் இந்த மாதத்துல எவ்வளவு நீங்க எஃபர்ட் எடுத்து முயற்சி பண்றீங்களோ லைஃப்ல அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தான குரு 8ல இருந்தார், இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஆக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே இறையருளால் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். அதோட எதிர்பாராத நன்மைகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. ஆக லைஃப்ல உங்களுடைய பிளானிங் என்ன, எய்ம் என்ன, உங்களுடைய கோலை எப்படி அச்சீவ் பண்றது அப்படிங்கிற ப்ராஜெக்டை நீங்க இப்ப பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னொரு பக்கம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு, எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு வருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி அதுவும் பரவாயில்லை. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே பரவாயில்ல. குறிப்பா இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ பரவாயில்லாம இருக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆக ஃபர்ஸ்ட் நீங்க சோம்பேறித்தனத்தை இனிமேல் அவாய்ட் பண்ணணும் துலாம் ராசி. ஸோ முதல்ல எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. சில விஷயங்களை உடனே செய்யணும், சில விஷயங்களை தள்ளி செய்யணும். பட் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிரகங்கள் ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் பண்றீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்க, யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் வருமானங்கள் ஓரளவுக்கு உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். அவர் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அது இல்லாம அரசியல் சார்ந்த துறைகள்ல நீங்க இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இது அத்தனையும் துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு.
இந்த மாதத்துல பெரிய லெவல்ல ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ் எதுவுமே வேண்டாம். கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே லாபகரமாக இல்லை. ஸோ நம்முடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமை, நிதானம், விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக வேலை கிடைக்கும். வேலையில யாரெல்லாம் ப்ரமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலையில உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. பெரிய லெவலில் நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, துளாராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வேலை நல்லாவே இருக்கு. யாரும் ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலையை விட்டு வெளியில வர்றவங்களும் சரி, வெளியேற்றப்பட்டவங்களும் சரி, ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் என்பது இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி அவசர அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். குறிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த மாதம் பண்ணுங்க. அவசரம் அவசியம் இருந்தாலே தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்க. இதை திரும்ப சொல்றதுக்கு காரணம் கிரக நிலைகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான். ஸோ இந்த மாதத்துல இது வரைக்கும் திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. இருக்க வழியே நடக்குமானா அதுக்கு நிறைய தடைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ற பிஸ்னஸ் ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபத்தை அடைவார், நீங்க நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் சுமாராகவே இருக்கு. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்துல ஃபேவரபிளா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த மாதம் உங்களுடைய அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாய ஆதாயம் இருக்கு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத முதலே சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்க. அது இல்லாமல் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ வரும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. துலாம் ராசியில பிறந்த நீங்க இந்த மாதம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்காங்கெல்லாம் பெருமாளுடைய தரிசனம் பிரதானமா பண்ணுங்க. அதோட பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பா இந்த மாதத்துல எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல சித்தர்களுடைய ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அமையும். நன்றி, வணக்கம்.